ஓம் நம சிவாய வாழ்க. திரு அண்ணாமலையாரே போற்றி. ஓம் குரு வாழ்க. வணக்கம். ASTRO LIFE TV அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியன் சிவகுருஜி சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம வரிசையாக மாத பலன்களில் இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து மார்கழி மாத பலன்கள் வந்து பற்றி பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ராசிக்குமே வந்து அருமையான ஒரு சிறப்பான பலனை செய்ய இருக்குது. அதை பற்றி வாங்க பார்ப்போம். அந்த வகையில் நம்ம பார்க்கக்கூடிய ராசி பார்த்திங்கன்னா Kanni ராசி. பொதுவாக அந்த Kanni ராசி அன்பர்களுக்கு இந்த மார்கழி மாதம் ஒரு மிகச்சிறந்த பலன் செய்ய இருக்குது. அனைத்திலையும் வெற்றி தரக்கூடிய மாதமாக இருக்கும். ஏன்னா அந்த மார்கழி மாதம் எடுத்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு மாதம். தெய்வங்கள் கண் விழிக்கும் நேரம் சொல்லுவாங்க. அதாவது தேவர்கள் கண் விழிக்கும் நேரம் தான் அந்த மார்கழி மாதம். ஏன்னா நமக்கு எப்படி ஒரு நாளோ அவங்களுக்கு ஒரு வருடம் ஒரு நாள். அப்போ அந்த ஒரு நாளில் 4 மணிங்கிறது பார்த்திங்கன்னா மார்கழி மாதம். அப்போ அந்த மார்கழி மாதம் கண் விழிக்கும் நேரத்தில் நம்ம அதிகாலை எழுந்து நீராடி தெய்வ வழிபாடு செய்யும் பொழுது ஒரு நேரடி பார்வையை பெறுவோம். இறைவனுடைய அனுகிரகம் விரைவிலே நமக்கு கிடைக்கும். அதனால தான் முன்னோர்கள் மார்கழி மாதம் விடிய காலை எழுந்து வழிபாடு செய்யுங்கன்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அப்படி செய்யும்பொழுது நம்முடைய இறைவனுடைய தேவருடைய அனுக்கிரகம், நவகுரு அனுக்கிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். கண்டிப்பாக செய்யுங்க. சயின்ஸ் ரீதியாக பார்த்தாலும் நல்லது. ஏன்னா சயின்ஸ் ரீதியாக பார்க்கும்பொழுது நம்முடைய பாசிட்டிவ் எனர்ஜி, பாசிட்டிவான கதிர்வீச்சுகள் அதிகம் கிடைக்கக்கூடிய மாதம் இந்த மார்கழி மாதம். டேரெக்டாக பூமி வந்து அடையும். அப்போ நம்ம குளிச்சுட்டு மேலாடை இல்லாமல் வாக்கிங் செய்யும்பொழுது அந்த அது கதிர்வீச்சு நம்ம அதிகம் மேலே படும்பொழுது அதிகமாக பாசிட்டிவ் எனர்ஜி, உடல் எதிர்ப்பு சக்தி, உடல் ஆரோக்கியம், பிணியிலிருந்து விடுபட தன்மை அனைத்துமே கிடைக்கும். அதான் மார்கழி மாதம் இறை வழிபாடு உகந்த மாதம், தெய்வ மாதம் சொல்லுவோம். சரிங்களா? அதனால முன்னோர்கள் பீட மாதம் சொல்லுவாங்க. அப்படி யாரும் விடியால எந்திருப்பாங்க, இறைவோட அருள் பெறுவாங்கன்னு சொல்லி வச்சாங்க. ஒவ்வொருத்துக்கும் ஒரு காரணம் இருக்குது. சரிங்களா? அத்தை இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா கிரகங்கள் அனைத்தும் வக்ர நிவர்த்தி ஆகுது. முதல்ல பார்த்தீங்கன்னா தனாதிபதி, தங்கத்துக்குரியவர், பாக்கியாதிபதி குரு பகவான் மார்கழி 15 வக்ர நிவர்த்தி ஆகிறார். அதே போல் புதன் பகவான் மார்கழி 17 வக்ர நிவர்த்தி ஆகிறார். அதே போல் செவ்வாய் பகவான் அஸ்தமனமாக இருக்கிறனால மார்கழி 23 அஸ்தமன நிவர்த்தி ஆகிறார். அப்போ இந்த கிரகங்கள் நிவர்த்தி ஆகக்கூடிய மாதம் உங்களுக்கு என்ன ஆகும்? அனைத்து பிரச்சனை நிவர்த்தி ஆகும். இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு கண்டிப்பாக என்னாகும்? அனைத்து பிரச்சனைகளுமே தீரக்கூடிய மாதம். ஏன்னா ஒரு ராசி அதிபதி 3ல் இருக்கார். பத்திரப்பதிவில் இருந்த பிரச்சனை, பத்திரம் போட முடியாத பிரச்சனை, திருமணம் சார்ந்த விஷயத்தில் பத்திரிக்க முடியாத சூழ்நிலை இருந்த பிரச்சனை, இதெல்லாமே கண்டிப்பாக அந்த மாதம் தீரும். அப்போ ஏதோ ஒரு விஷயத்துக்காக பத்திரப்பதிவு செய்வீங்க, திருமணம் சார்ந்த விஷயத்துக்காக பத்திரிக்கை அடிக்கக்கூடிய சூழ்நிலையை கொடுக்கும். அப்போ என்ன ஆகும்? முன் ஏற்பாடுகள், திருமணம் சார்ந்த முன் ஏற்பாடு செய்வீங்க. இந்த தை மாதத்தில் திருமணம் முடிஞ்சிடும். அதே போல் உங்களுடைய சின்ன சின்ன ஆசைகள், அதே போல் தொழிலில் இருந்த முடக்கங்கள், கொடுக்கல் வாங்கல் இருந்த முடக்கம் பிரச்சனை, ஒருத்தருக்கு நகை இரவலாக கொடுக்குறது, இல்லை காசு பணம் இரவலாக கொடுக்குறது, ஆனால் கிருபையாக கொடுக்க முடியாதுன்னு சொல்லி அந்த மாதிரி உள்ள பிரச்சனை இந்த மாதம் உங்களுக்கு கண்டிப்பாக தீரும். அதில் வருமானம் சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு அதிகமான பண வரவு கிடைக்கும். ஏன்னா சுக்கிரன் ஆட்சி இருக்கார் இல்லை. அப்போ கண்டிப்பாக தன வரவு அதிகமாக இருக்கும். ஆடை ஆபரணம், குடும்பத்துக்காக செய்யக்கூடிய செலவு ஐட்டங்கள் நிறையா செய்வீங்க. வீட்டுக்கு பொருள் சேர்க்கை ஏற்படும். வெள்ளி நகை வாங்குவீங்க.
சரிங்களா? அது மாதிரி வெள்ளி கடை வச்சுருக்கவங்களுக்கு சூப்பராக இருக்கும். நகை கடை வச்சுருக்கவங்க சூப்பராக இருக்கும். ஏன்னா குருவும் வக்கர நிவர்த்தி விட்டார், சுக்கிரன் ஆட்சியாக இருக்கிறார். அப்போ பணம் சார்ந்த விஷயத்தில் முறையில் தீரும், கடன் சார்ந்த பிரச்சனை தீரும், எதிர்பார்த்த பண வரவு கிடைக்கும், எதிர்பார்க்காத தன வரவு கிடைக்கும். தன வரவுக்காரன் குரு. அப்போ குரு என்னவென்றார்? வக்கர தன வரவு பாக்கி அதிகமாக கிடைக்கும். இந்த மாதம் உங்கள் சிந்தனை எப்படி இருக்கும்னா முயற்சி சார்ந்த சிந்தனையாக இருக்கும். சரிங்களா? என்ன முயற்சித்தாலும் தாமதமாகவே இருக்குன்னு ஒரு சிந்தனை மன ஓட்டத்தில் இருந்திருக்கும். அது சிந்தனை தெளிவாயிரும் இந்த மாதம். அதே போல் எந்த செயலை செஞ்சாலும் வெற்றி கிடைக்கும். முயற்சியெல்லாம் திண்ணமாக செய்வீங்க. அனைத்திலுமே லாபத்தை கொடுக்கும். லாப குறிக்கோள்கள் உங்கள் மனதிலே கொடுக்கும். சரிங்களா? அதே போல் 6ல் சனி எதிரில்லாத தன்மையை கொடுக்கும். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனை தீரும். உத்தியோகம் இழந்தவர்களுக்கு உத்தியோகம் திரும்ப கிடைக்கும். எதிரி வெல்லக்கூடிய தன்மை கிடைக்கும். நோய் இழந்தவர்களுடைய தன்மை கிடைக்கும். கன்னியாசனமே முன்னாடி பெரும்பாடு பட்டிருப்பீங்க தெரியும். இப்போ வந்து அந்த உடல் உபாதைகள் தீரும் மாதமாக இந்த மாதம் இருக்குது உங்களுக்கு. சரிங்களா? கன்னிராசிக்காரர் எப்பவுமே ஒரு அறிவு தொழில்நுட்பம் வாய்ந்தவர்கள், எதிலுமே சிந்தனை அதிகம் கொண்டவங்க. பத்திரிகை துறை, இந்த மாதிரி ஊடகவியல் துறை, இது மாதிரிலாம் இருப்பாங்க. சுருக்கெழுத்து இது மாதிரிலாம் ஒரு துறையில் வேலை பார்க்கக்கூடியவங்க, அதிகமாக செல்ஃபோன் யூஸ் பண்ணக்கூடியவங்க, செல்ஃபோன் நாலேஜ் அதிகமாக இருக்கும், செல்ஃபோன் கடை வச்சுருப்பாங்க. தகவல் தொடர்பு துறையில் அதிகமாக வேலை, IT field, அதே போல் வானியல் தொடர்பு, இந்த மாதிரி தகவல் தொடர்பு, இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, அதே போல் இப்போ போலீஸில் பார்த்தீங்கன்னா சிஐடி துறை, புலனாய்வுத்துறை, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் அதிகமாக ஈடுபட செய்யக்கூடியவங்க இந்த கன்னிராசி அன்பர்கள். அத்தகைய இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் அந்த துறையில் வந்து முன்னேறக்கூடிய மாதமாக இருக்கும். அது நாளில் சூரியன் கண்டிப்பாக அரசு சார்ந்த விஷயத்தை ஈடுபடுறவங்க, அரசு ஆதாயம் வேணும்னு நினைக்கிறவங்க, அரசு பதவி வேணுங்கிறவங்க கண்டிப்பாக அரசு வேலை கிடைக்கும். ஏன்னா நாளில் வந்து புதன், நாளில் சூரியன். அப்போ பதவிங்கிறது பதவி, நாலாம் இடம் வந்து பதவி. பதவி உங்களை தேடி வரக்கூடிய மாதமாக இருக்கும். யாராக இருந்தாலும் பதவிக்காக ஏறக்கூடியவங்க யாராக இருந்தாலும் பதவி உங்களை தேடி வரும். அதே போல் ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கு அருமையான மாதம். அதே போல் கரண்ட்ஸ், அதாவது தரவு வேலை பார்க்குறவங்க, கமிஷன் தொழில் பண்ணுறவங்க, காய்கறி மண்டி வச்சுருக்கவங்க, இவங்கெல்லாம் சூப்பராக இருக்கும், கஷ்டம் நல்லா இருப்பாங்க. அதனால் 6ல் சனி போயிட்டார், பயப்படவே வேண்டாம். 7ல் ராகு, அப்போது உங்கள் எண்ணங்கள் நிறைவேறும். திருமண விஷயத்தில் நீங்கள் உங்களுக்கு ஏற்ற வரன் அமையும். வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பு இருக்கும். 7ல் ராகு, கூட்டு தொழில் வந்து என்ன பண்ணும், அதிகமான பார்ட்னர்ஷிப் சேருவாங்க. இவ்வளவு நாள் ஏன் அந்த பிரச்சனை, பார்ட்னர்ஷிப்பில் பிரச்சனை இருந்துச்சாமே, கடவுளை பிரச்சனை இருந்துச்சு? ஏன்னா அந்த எல்லா கிரகமும் வக்கரமாக இருந்துச்சு, அதெல்லாம் பிரச்சனையாக இருந்துச்சு. இப்போ இந்த வக்கரம் நிவர்த்தி ஆகிட்டாரு, உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் தீரும். அதே போல் வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடியவங்க நல்லாயிருக்கும். வெளியூரில் இருக்கவங்களுக்கு சூப்பராக இருக்கும். யாரும் முன்பிட்டு தெரியாத ஹெல்ப் பண்ணுவாங்க. அவங்க மூலமாக பதவி உயர்வுகள் கிடைக்கும். அரசியல் தொடர்பு கிடைக்கும். அரசியல் மூலமாக உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். அதே போல் மனைவழி சொத்துக்கள் உள்ள பிரச்சனைகள், மனைவி சொத்து கிடைக்குமா சில பேர் கேட்பீங்க, அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மாதம் அந்த மாதம் இருக்கும். மனைவழி மூலமாக ஆதாயம் கிடைக்கும். பெண்கள் சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு அதிகமான ஒரு ஆதாயம் உண்டு. பெண்களாக இருந்தால் ஆண்கள் மூலமாக, ஆண்களாக இருந்தால் பெண்கள் மூலமாக ஆதாயம் உண்டு. அதே போல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 8ல் குரு, கண்டிப்பாக எதிர்பாராத ஒரு அதிர்ஷ்டம், திடீர் யோகம் எல்லாம் இந்த மார்கழி மாதத்தில் கண்டிப்பாக உண்டு. சரிங்களா? ஏன்னா 8ல் இருக்கிறார், 7ல் ராகு இருக்கிறார், 2ல் சுக்கிரன் இருக்கார். அப்போது 11ஆம் அதிபதி சந்திரன், அதாவது சந்திரன் உங்களுக்கு பிறக்கையிலே பார்த்தீங்கன்னா உங்களை 5ல் இருக்கிறார். அப்போ கண்டிப்பாக மண்மனை சார்ந்த ஒரு விஷயத்தில் திடீர் யோகம் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதம் உண்டு. அதே போல் உங்களுடைய லக்கணாபதி 11ஆம் அதிபதி பார்த்தீங்கன்னா 3ல் இருக்கிறார். சகோதர சகோதரி வழியில் வந்து ஒரு ஆதாயம் உண்டு. அவங்கள இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். நீங்கள் வந்து சொல்கிறத அவங்க கேட்பாங்க. அவங்க மூலமாக உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கும். அதனால் இந்த மாதத்தில் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா ரெண்டு ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறது. ஏன்னா எப்போவுமே இவங்க 2 பிஸ்னஸ் பண்ணுவாங்க. கன்னியாசாக இருந்தாலும் சரி, மிதுனராசியாக இருந்தாலும் சரி, 2 பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க. 2 பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு இந்த இப்போக்கி வந்து என்ன உங்களுக்கு முதலீட்டுக்காக பணம் வந்து உங்களுக்கு நீங்கள் கேட்ட இடத்துல உதவி கிடைத்து அது மூலமாக தொழிலை வந்து நீங்கள் வந்து இன்க்ரீஸ் பண்ணுவீங்க. சரிங்களா? நல்ல நேரம் வரணும், அவ்வளோதானே. அப்போ உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துங்க, உங்கள் தசாபுத்தியை பார்த்துங்க. நல்ல நேரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அந்த தசாபுத்தி தான். ஏன்னா உதாரணமாக ஒருத்தர் ஒரு கவர்மெண்ட் வேலையோ இல்லை ஒரு ஏதோ ஒரு உத்தியோகத்தில் இருப்பான், ஐடி ஃபீல்டோ இல்லை ஒரு இன்ஜினியரோ இல்லை வெளிநாடோ எங்கேயோ ஒரு வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஊருக்கு வந்துடுவாங்க, விவசாயம் பண்ணுவாங்க, தொழில் சம்மந்தம் வேறு தொழில் பார்ப்பாங்க. அதான் தசாப்தி. அப்போது அந்த நேர காலம் அதான் தசாப்தி. அப்போது ஜோதிடர் அணுகி தசாப்தி என்ன நடக்குது ஃபஸ்ட்டு பார்த்துக்கங்க. அதன் மூலம் அதுக்கு வேலையை செய்யுங்க. கண்டிப்பாக லாபத்தையும் உயர்த்தி எழுவிங்க. குடிசையிலேருந்து கோபுரம் ஆகிறக்கூடிய வாய்ப்பும் நல்ல நேரம் வந்தால் தான் நடக்கும். அதனால் நல்ல நேரத்தை பார்த்துக்கன்னா நிறைய பேர் நீங்கள் கால் பண்ணி கன்னியாகுமரி நிறைய பேர் வந்து கால் பண்ணி பேசுகிறீங்க. ரொம்ப மகிழ்ச்சி, ஆதரவு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. மேலும் நீங்கள் உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துக்கங்க. பார்த்துட்டு அதுக்கேற்ற முடிவு எடுங்க. ஏன்னா நல்ல நேரம் வந்துச்சுன்னா எல்லாமே வந்து என்ன ஆகும், நல்லா தான் நடக்கும். சரிங்களா? அளவு கிரகநிலையும் நல்லா பார்த்து முடிவெடுங்க. நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் நடக்கும், கூடவோ குறைவாக இருக்கலாம், ஆனால் மாறாது. சரிங்களா? அப்போ இந்த மாதம் உங்களுக்கு ஆசைகள் நிறைவேறும் மாதம். சின்ன சின்ன ஆசைகள், உங்கள் முயற்சிகள் வெற்றியாகும். எண்ணம் போல வாழ்க்கை இருக்கும். வண்டி வாகனம் வீடு சேர்க்கை கண்டிப்பாக இந்த மாதத்தில் நீங்கள் ஆரம்பிக்கணும், இல்லை வாங்கணும். அதெல்லாம் கண்டிப்பாக முடியும். நாளை சூரியன் இருக்கும்பொழுது கண்டிப்பாக மாடி வீடு கட்டக்கூடிய தன்மையை கொடுக்கும். இந்த மாதம் நீங்கள் மாடி வீடு வந்து ஆரம்பிக்கிற சூழ்நிலையை கொடுக்கும், அந்த எண்ணத்தை கொடுக்கும். அது வந்து இனிவரும் காலத்தில் இந்த மார்கழி மாதம் மட்டும் தையில உங்களுக்கு அனைத்துமே வந்து பாக்கி இருக்கும். அதில் முன் ஏற்பாடுகள் இந்த மாதம் தொடங்கிற உங்களுக்கு கிரகங்கள் ஆட்சி பெறுகிறது, கிரகங்கள் வலுப்பெறுகிறது. இவ்வளோ பலவீனமாக இருந்துச்சு கிரகங்கள். அதனால் மண்ணு மண்ணு சார்ந்த சில பிரச்சனை இருந்திருக்கும், சகோதரில் பிரச்சனை இருந்திருக்கும், இதெல்லாம் இருந்திருக்கும். ஆனால் இனிமேல் அந்த பிரச்சனை தீர்ந்துருச்சாங்க. அதெல்லாம் கன்னியாசனங்களே, இனி இந்த மார்கழி மாதம் உங்கள் எல்லாம் வரக்கூடிய காலம் எல்லாம் வளமான காலம். உங்களுடைய ஜோதிடரோட ஆசை, அதை வழிகாட்டியோட ஆசை ஆலோசனை பெற்று உங்களுடைய முடிவு எடுக்க கண்டிப்பாக உங்களுக்கு அனைத்திலும் ஜெயமாக கூடிய காலகட்டம் இனி வரப்போகிறது.